உறவுகளை சேர்க்கக்கூடிய ஒரு அந்நுண்ணிய வசியமை அப்படின்னு ஒரு மை இருக்குது. இது உறவுகளுக்கு மட்டும், கணவன் மனைவி, காதல் சம்பந்தப்பட்டவங்க, அதே போல் மனதார ஒருத்தரை நினைக்கிறீங்க, அவருங்க கூட பேசலை அப்படின்னா பேச வைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் அந்நுண்ணிய வசியமை அப்படின்னு இதுக்கு பேர். இது சம்பந்தப்பட்டவங்க நீங்கள் பக்கத்தில் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வச்சாலும் அவர்கள் உங்களுக்கு வசியமாவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வகையான முயற்சி. இது கூட நிறைய பேருக்கு சக்ஸஸை ஏற்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. அதனால் இது பேரே அந்நுண்ணிய வசியமை அப்படின்னு பேர். அதாவது ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இது. இது நிறைய மக்கள் வாங்கி பயனடைகிறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இந்த வசியமையை வாங்கி பயன்படுத்தலாம். சென்னையில் கிடைக்கும். சென்னையில் டைரக்ட் டெலிவரி கொடுக்க சொன்னாலும் கொடுப்போம். அப்படி வெளியூராக இருந்தால் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும்.